அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்கள் வெளியே போகாமலேயே வீட்டிலே இருந்து மாதம் சம்பாதிக்கலாங்க. மாதம் என்னங்க மாதம் டெய்லி வருமானம் கூட பார்க்கலாங்க. என்னடா இது, இவ வெளியே போகாமலே எப்படி டெய்லி வருமானம் மாதம் சம்பளம் சம்பாதிக்கிறான்ட்டு பார்க்கலான்னு சொல்கிறான்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ நம்ம வந்து பசங்களை பார்த்துன்னு அவங்களுக்கு ஸ்கூல் அனுப்பிட்டு வீட்டு வேலை செய்கிறதுக்கே நமக்கு டைம் சரியாக இருக்கும். நாம் எங்கே போய் வெளியே போய் சம்பாதிச்சுட்டு வர முடியும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு கேள்வி இருக்கும். ஆனால் நமக்கு வந்து வீட்டில் கிடைக்கிற சின்ன கேப்பில் இதை வந்து செஞ்சு நம்ம சம்பாதிச்சிடலாங்க. ஆமாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்ன வேலை இருக்குது வீட்டில், பசங்களை அனுப்பிட்டு ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டாருன்னா சமைச்சு வச்சிரு, அவ்வளோதான், வேறு என்ன வேலை இருக்குது, வீட்டில் சும்மா தானே இருக்கிற, சும்மா தானே இருக்க, சும்மா தானே இருக்க, அது அந்த வார்த்தை சொல்லுவாங்க. ஆனால் அந்த வார்த்தை சொல்லும்போது அந்த வலி எப்படின்ட்டு அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். ஆமாங்க, ஏன்னா பசங்களை பார்த்துக்கிறது வந்து ஒன்றும் சும்மா வேலை கிடையாதுங்க. அதுதாங்க இருக்கிறதுலே மிகப்பெரிய வேலை. அது வந்து அந்த இடத்துல இருந்து அனுபவிக்கிறவங்களுக்கு தாங்க தெரியும். சரி, அது அந்த டாபிக் விடுங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ப பெண்கள் வந்து வீட்டில் இருந்துன்னு பசங்களையும் பார்த்துட்டு சம்பாதிக்கிற வழியை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அது ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து தெருவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு தெருவில் வந்து ஒரு வீட்டில் தையல் மிஷ் டைலர் மிஷின் இருந்தால் கூட அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா பசங்களோட ட்ரெஸ்ஸு, ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸு, இந்த தை நைட்டி ஓரம் அடிக்கிறது, பாவாடை ஓரம் அடிக்கிறது, புது ட்ரெஸ் வந்து ஓரம் அடித்து கொடுக்குறது, சாரீ அந்த மாதிரி ஓரம் அடிக்கிறது, அந்த மாதிரி வந்து அவங்கக்கிட்ட தான் எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. ஆனால் ஒரு சில பேருங்க வந்து கீஞ்ச துணி தைக்கிறது வந்து கௌரவ குறைச்சலாக நினைப்பாங்க. ஒரு ஒரு சில பேருங்க வந்து தைக்கவே மாட்டாங்க, அது கீஞ்ச துணி என்ன தைச்சி கொடுக்கணுமான்ட்டு. அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கேர் பண்ணிக்காதீங்க. அது கீஞ்ச துணி தைச்சி கொடுக்கறதுல ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. அது நீங்கள் உங்கள் வீட்டில் டெய்லர் மிஷின் இருந்தால் தாராளமாக அந்த மாதிரி நீங்கள் ஒரு போர்டு போட்டு நீங்கள் அந்த தி துணியை வந்து தைச்சி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெய்லரிங் நல்லா தெரியும்னா, ப்ளவுஸ் தைக்க, சுடிதார் அந்த மாதிரி தைக்க தெரியும்னா நீங்கள் தாராளமாக ஒரு போர்டு போட்டு நீங்கள் அந்த மாதிரி தைச்சி நீங்கள் கொடுக்கலாங்க. இதில் கூட நல்ல வருமானம் இருக்குது. அப்படி இல்லையா, நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு நீங்கள் மிஷின் வாங்கிக்கோங்க. இல்லைன்னா இஎம்ஐயில் கூட போட்டு வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாவுங்க. நம்ம வீட்டில் வந்து ரேஷன் அரிசி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரேஷன் அரிசி கூட கொஞ்சம் கடை அரிசி சேர்த்து நம்ம அரைச்சி மாவு பாக்கெட் போட்டு ஒரு தெருவில் ஒரு டேபிள் மாதிரி போட்டு நீங்கள் பாக்கெட் ஒரு பத்து பாக்கெட் இருபது பாக்கெட்டு அந்த மாதிரி நீங்கள் போட்டு நீங்கள் விற்கும்போது கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் ஸ்டார்டிங்கு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிக்கப் ஆக ஆக மாவு நல்லா இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட வாங்கிப்பாங்க. அதில் கூட நல்ல லாபம் இருக்குது. அடுத்தது உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா பிக்கப் ஆயிடுச்சுன்னா, நல்லா வியாபாரம் வந்துச்சுன்னா, நீங்கள் வந்து வீட்டு பக்கத்து தெரு அந்த மாதிரி ஏதாவது ஒரு தெருக்கடையில் வந்து ஒரு கடையை பார்த்துக்கின்னு நீங்கள் ரெண்ட் எடுத்து கூட ஒரு மிஷின் வாங்கி ஒன்று போட்டுக்கின்னு நீங்கள் மாவு அரைச்சி தாராளமாக கொடுக்கலாம். நீங்கள் மாவு வந்து கேஜி கணக்கில் கணக்கு பண்ணி வாங்கிக்கலாங்க. அது வந்து நீங்கள் ஹோட்டல் ஆர்டர் வந்தால் இன்னும் உங்களுக்கு நல்ல லாபங்க. ஏன்னா ஹோட்டல் ஆர்டர் வந்து டெய்லி வரும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஹோட்டல் ஆர்டர் ஒரு அஞ்சு ஒரு ஆறு ஆர்டர் வந்தால் கூட உங்களுக்கு அந்த செலவே போதுங்க. அப்படி இல்லாதவங்க வெளியே இருக்கவங்க கூட வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ மாவு அரைச்சிட்டு போவாங்க. நீங்கள் மாவு பேக்கெட் போட்டு அங்கேயே வச்சிங்கன்னா அது கூட நல்லா சேல்ஸ் ஆகுங்க. நீங்கள் அப்படி கூட நீங்கள் லாபம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஸ்டோர் மாதிரி வச்சுக்கலாங்க. ஃபேன்சி ஸ்டோர் அவ்வளோ காசெல்லாம் போட்டு முதலீடு பண்ணுறதுக்கு எங்ககிட்ட காசு இல்லைங்க, என்னங்க நீங்கள் ஃபேன்சி ஸ்டோர் வைக்க சொல்கிறீங்களே அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து வீட்டிலேயே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்டோ டென் தௌசண்டோ நீங்கள் எப்படியாவது நீங்கள் ரொட்டேட், ஏன்னா நம்ம முதலீடு போட்டால் தானேங்க நம்ம லாபம் எடுக்க முடியும். நம்ம முதலீடு ப போடாமல் நம்மளால் லாபத்தை பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு five thousand first starting five thousand wholesale shop இருக்கும். நீங்கள் அந்த wholesale ஷாப்பில் போய்ட்டு நீங்கள் ஓவராலாக வாங்கிட்டு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கவங்கக்கிட்ட உங்கள் ரிலேஷன்கிட்ட நீங்கள் எல்லாம் நீங்கள் எடுத்துன்னு போய் காமிக்கலாம். அவங்களே தேடி வந்து வாங்கிப்பாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அந்த பிக்சரெல்லாம் நீங்கள் அந்த நீங்கள் விற்க போ சேல்ஸ் பண்ணுறதெல்லாம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் வந்து ஆன்லைனில் கூட அப்லோடு பண்ணாங்க. அப்லோடு பண்ணும்போது அவங்க பார்த்து வாங்கிப்பாங்க. இந்த ஐடியா கூட நல்லா ஒர்க் அவுட் ஆகுங்க. நெ நெக்ஸ்ட்டு ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாரிஸ் அந்த சைடு இல்லை பூக்கடை அந்த சைடு நீங்கள் போனீங்கன்னா துணி துவைக்கிற பவுடரும் துணி துவைக்கிற சோப் வந்து wholesale shop அங்கே நிறைய லைனாக இருக்குங்க. எனக்கு அந்த அட்ரஸ் வந்து கன்ஃபார்மாக எனக்கு தெரியல. நான் அந்த அட்ரஸ் தெரிஞ்சிருந்தால் நான் மெசேஜ் பண்ணுறேன். நான் உங்களுக்கு அந்த ஷாப்பு நீங்கள் போயிட்டு நீங்கள் ஒரு ரீட்டெயிலாக நீங்கள் வாங்கின்னு வந்துட்டிங்கன்னா, நீங்கள் ஹோல்சேலாக நீங்கள் வாங்கிட்டு வரும்போது நீங்கள் அது கூட நீங்கள் வீட்டில் அக்கம் பக்கம் இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு ஐம்பது ரூபாவா அது இப்போ நீங்கள் இப்போது அவங்கக்கிட்ட ஒரு எண்பது ரூபா அந்த மாதிரி வாங்கிட்டு வரீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு அதில் ஐம்பது ரூபா வச்சு ஒரு நூற்றி இருபது இல்லை ஒரு எழுபது ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது அந்த மாதிரி நீங்கள் சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பேக்கெட்டு ஒரு அஞ்சு பேக்கெட் ஒரு பத்து பேக்கெட் விற்றா கூட உங்களுக்கு நல்ல ஒரு முந்நூறுரூபா கூட கிடைக்குங்க. வீட்டில் இருந்தே அது சம்பாதிக்கலாம் இல்லைங்க தாராளமாக. நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அந் இந்த இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் என்கிட்ட இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு என்கரேஜ் பண்ணுற விதமாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.